ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபவுண்டேஷன் மார்க் பண்ணி அதில் பில்லர் பள்ளம் எடுத்து அதில் எப்படி பில்லர் நிறுத்துறாங்க அப்படின்னு தான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்க் பண்ண அளவில் குழியெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மொண்டை ஜல்லியை தட்டி அதுக்கு மேலே மேட் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மா பில்லர் நிறுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா மார்க்கிங் வேலை நடந்துகிட்டு இருக்குது. மார்க்கிங் வேலைலாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நம்ம பில்லர் நிறுத்த ஆரம்பிச்சிடலாம். பில்லர் நிறுத்திட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம காங்கிரீட் ஜல்லி போட ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? பாருங்கள், மார்க்கிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா படித்து முடிச்சிட்டாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பில்லர் நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பில்லர் பாருங்கள், பில்லர் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பில்லர் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? பாருங்கள் எப்படி நிறுத்துறாங்க அப்படின்ட்டு.
அடிக்கிறது உன் பக்கம் வாங்கடா, சார்ஜிங் வேறு மூணு பேர். ஏன்டா
கடைசியில் பார்த்தா இப்பயே வச்சான மீட்டிங்.
ஏய் அவன்கிட்ட கடிதம் புக் எடுத்து போடா போடா டேய் தூக்கு எடுத்து போடா. இந்தா.
நூல் மேலே எதுவும் போடாம.
சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடைசி குழியில் வந்து பில்லர் நிறுத்திட்டு இருக்காங்க. பில்லர் நிறுத்தி முடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம காங்கிரீட் ஜல்லி போட ஆரம்பிச்சிடலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.